கும்பராசி அன்பர்களே, இந்த நவம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க ராசி அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கார். நீங்க போய் தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல, குடும்பஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு நினைச்சுக்கலாம். அந்த ராசிநாதனை குரு பகவான் பார்க்கிறார், ஒரு நல்லவன் பார்க்கிறார். இரண்டுக்குரியவன் பதினொன்றுக்குரியவனான குரு பகவான் இப்போ கடகமனையில் அதிசாரமாக வந்து அமர்ந்து உச்சபலத்தோட ஸ்ட்ராங்கா இருந்து உங்க ராசிநாதனையும் பார்க்குது, குடும்பஸ்தானத்தை பார்க்குது. அப்ப ராசிநாதனை பார்க்கும்போது இப்ப ஸ்லோவா இருந்த, மந்தமா இருந்த, டல்லா இருந்த விஷயங்கள் இப்ப சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ உங்க மனசுல நிறைய குழப்பங்கள் இருந்ததில்ல, நிறைய விடை தெரியாத விஷயங்கள் இருந்ததில்ல, எல்லாம் கிடைச்சிரும். உங்க பாத்து வந்து இப்ப நேர் பாத்தாக இருக்க போகுது. அப்போ கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி உங்க இருந்த மனநிலை இப்ப இல்லை கும்பத்துக்கு. இப்போ கும்பம் ஸ்ட்ராங் ஆயிட்டே வருது. இனி ஏறு முகம்தான், இறங்கு முகம் என்கின்ற அமைப்புங்கிறது இல்லை கும்பத்துக்கு. அப்ப மனம் எழுச்சி ஏற்படுத்தும், தைரிய வீரியம் கிடைக்கும், சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கும். பணத்தை, தனத்தை, பொருளாதாரத்தை பெருக்குவதில் ஒரு மைண்ட் செட்டா அதில் தான் இருக்கும். ஒன்று குடும்பத்தை பார்க்கறது, குடும்பம், தனம், வாக்கு, பொருளாதாரம், தொழில், இது இதை சார்ந்த விஷயத்துல இப்போ உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பாதிபதி உச்சபலத்தோடு இருக்கார். அப்போ குடும்பத்தில் பிரச்சனை நிறைய பேர்த்துக்கு, இந்த கும்பத்துக்கு நிறைய பேர்த்துக்கு மன கஷ்டங்கள், குடும்பத்துல பிரச்சனை, குடும்ப தனத்துல பிரச்சனை, வாக்கால பிரச்சனை, சண்டையிட்டு கொண்டு சின்ன சின்ன ஈகோ கிளாஸ், பொதுவாக சொல்ல போனா நான் பெரியவனா நீ பெரியவனா, ஸோ இதெல்லாமே இருந்த அந்த கும்பத்துக்கு இப்போ புரிஞ்சுக்கக்கூடிய நிகழ்வு, இப்போ சரிப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், நம்ம குடும்பம், நம்ம கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த பொதுநல உணர்வுகள் வரக்கூடிய அமைப்புகள். இப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப் போகிறீர்கள். பணம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் விலகப் போகிறது. உங்க வாக்கால் ஏற்பட்ட விலகங்கள் இப்போ விலகப் போகிறது. இப்போ நீங்க பேசுனது நிறைய பேர்த்துக்கு ஒரு கசப்பாகவும் உங்க பேச்சை பிடிக்காம கூட இருந்திருக்கும். இப்போ அவர் சொன்னது கரெக்டு தான்ப்பா, அவர் சொன்னது கரெக்டு தான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ உங்க வாக்கு பலப்பட போகிறது. உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நவம்பர் மாதம் உண்டு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அப்போ பொருளாதாரம், தனம், குடும்பம், கல்வி, கல்வியில மந்த நிலை, தேக்க நிலை இருந்ததல்லவா, அதெல்லாம் சரி செய்யப்படுகிறது. இப்போ விருப்பம் அதிகமா இருக்கும், கல்வியில ஆர்வம் அதிகமா இருக்கும், சாதிக்கணுங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். இந்த கோர்ஸ் படிக்கணும், இதாகணும், இப்படி இருக்கணும், என்னுடைய ஃபியூச்சர் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், ஆழமான எண்ணம் உங்க மனதில் விதைக்கப்படுகிறது. கடந்த ரெண்டு வருஷமா எக்ஸாம் எழுதி தோத்தவர்கள் எல்லாம் இப்போ வெற்றி பெறக்கூடிய அமைப்பிற்கு. மனசை மட்டும் விட்டுறாதீங்க, இனி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து இந்த கும்பத்துக்கு அதிகப்படியான அமைப்புங்கிறது இருக்குன்னு சொல்றேன். அரசாங்க எக்ஸாம் எழுதி எழுதி பாயிண்ட் ஃபைவ் மார்க், ஒரு மார்க்கில் கோட்டை விட்டவங்க எத்தனையோ பேர், நிறைய கும்பராசி என்பவர்கள் நான் சொல்லலாம். பின் அதை எல்லாமே இந்த வருடங்கள் இந்த நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் ஸ்ட்ராங்காக போகிறதுன்னு சொல்றேன். ஏன்னா இந்த நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில்ஸ்தானத்தில் வந்து அமருகிறது. பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம் அடைகிறது. அப்போ வலிமை பெறுகிறது. அரசு, அரசு சார்ந்த விஷயங்கள், அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், எக்ஸாம் எழுதுறது, உயர் பதவிக்கு செல்வது, பதவிகள் தேடி வருவது, ப்ரமோஷன் கிடைப்பது, இது எல்லாம் சக்சஸ் கொடுக்கும். என்ன சார் சொல்றீங்க? கண்டிப்பாக செவ்வாய் பாருங்க, பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்க போறார். பத்தாம் அதிபதி ஸ்ட்ராங்கு, தொழில் ஸ்ட்ராங்காக போகுதுன்னு அர்த்தம். பேஸ்மெண்ட்டம் ஸ்ட்ராங்காக போகுதுன்னு அர்த்தம். ரெண்டரை வருஷமா தொழில் இருந்த குழப்பங்கள் இப்ப தீரப்போகுது. நிறைய சேஞ்சஸ் கொண்டு வர போறீங்கன்னு சொல்றேன். ஏற்கனவே தொழிலில் இருக்கின்றவர்கள் இப்ப நிறைய சேஞ்சஸ் கொண்டு வர போறீங்க, நிறைய மாறுதல்களை செய்ய போறீர்கள். தொழிலில் என்ட்ரி ஆகாதவங்க கூட இப்ப தொழிலில் என்ட்ரி ஆகான வாய்ப்புகளை கொடுக்கும். ரெண்டு வருஷம் நிறைய கடன், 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 இப்ப கடன் கட்டிடலாம், தன்னம்பிக்கை கொடுக்கும். கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை. முதல் தன்னம்பிக்கை வேணுமில்ல, மனசு நல்லா இருக்கணும்ல. மனசு நல்லா இல்லாம இருந்ததில்ல, இப்ப நல்லா இருக்கும். அதான் சொல்றேனே, கும்பத்துக்கு இனி ஏறுமுகம்தான், இறங்கு முகம் என்பது இல்லவே இல்லை. போன வருடம் இருந்த மனநிலை இப்போ இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. நீங்க நோட் பண்ணுங்க. மூன்றாம் அதிபதி நான்காம் அதிபதி ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம்.
ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி ஆட்சி பலம் பெறக்கூடிய மாதம் இந்த நவம்பர் மாதம். ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம், பாக்யஸ்தானத்தின் அதிபதி ஆட்சி பலம் ஸ்ட்ராங்காக போறார். பத்தாம் அதிபதி ஆட்சி பலம் ஸ்ட்ராங்காக போகுது. பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், தனாதிபதி லாபாதிபதி பார்க்கிறார். அப்ப தொழில லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குல்ல இல்லையா? அங்க புதன் வேற உட்கார்ந்திருக்கார், புத்திசாலித்தனம் மிக்க கிரகம் உட்கார்ந்திருக்கு. எந்த இடத்தில் எதை பேசணும் எதை செய்யணுங்கிற அறிவார்ந்த செயல்பாடுகள் இப்போ இயற்கையாகவே உங்களுக்குள்ள இருக்க போகுது. இந்த கும்பத்துக்கு எதை பேசினா சக்சஸ் கொடுக்கும், எதை பேசாம எப்படி வளைவு நெளிவு சுழிவு இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய அமைப்பு இந்த நவம்பர் மாதம் கும்பத்துக்கு உண்டு. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும்பா. ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், கடன் உண்டு. ஆனா கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போயிடக்கூடாது. குரு எங்க இருக்காரோ அந்த இடத்த வளர்க்கும், எங்க பார்க்கிறாரோ வளர்க்கும். வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கா? உண்டு. கும்பராசி என்பவர்கள் வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் சென்று வரக்கூடிய யோகங்கள் பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உத்வேகமாக இருந்தாலும் சரி, வியாபார விஷயமாக இருந்தாலும் சரி, பிரயாணங்கள் உள்ள ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம். அப்போ ஒன்பதாம் அதிபதி பத்து பதினோராம் அதிபதிகள் வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த நல்ல மாதத்தில் தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், உத்வேகம் தரும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், லாபங்களை பெறக்கூடிய அமைப்பு, லாபத்தை நோக்கிய உங்க எண்ணம், உங்க செயல்பாடுகள், சிந்தனைகள் உண்டு. குடும்பத்தை சரி செய்வீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தேடி வரும். குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள், குழந்தைகள் நன்றாக படிக்கப் போகிறது, குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம் கும்பராசி என்பவர்களுக்கு. சார் எப்படி சார் ஸ்ட்ராங்கா சொல்றீங்க? குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானை பார்க்கிறார். அப்ப அந்த நிகழ்வு நடக்கணுமா இல்லையா? அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். எட்டாம் அதிபதி பத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும், அது கண்டிப்பா இருக்கும். பணம் வருது, தைரியம் வருது, வீரியம் வருது, மாற்றங்கள் வருதுன்னா அது இருக்கத்தான் செய்யும். எட்டுக்குரியவன் பத்துல இருக்கிறது. சில சங்கடங்கள், சில வழிகள், ஒரு ஒரு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலை ரெண்டு மணி நேரம் செய்வீங்க, அவ்வளவுதான். லாபம் தருதுன்னா அது பிரச்சனை இல்லை அல்லவா? கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் நல்லது நடக்கக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, எதிர்பாராத விதத்தில் நன்மைகள், ப்ரமோஷன், இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கும்பத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கொண்டால், தொழிலில் மாறணும், வேலையில மாறணும், உத்தியோகம் மாறணும், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீர்களே என்றால் தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் தீருமங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த நவம்பர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பும் மாறுபடும், தசாநாதன் புத்திநாதனும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். இந்த கோச்சார ரீதியான பலன்களை தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் தொடர்ந்து பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை என்றால் நிச்சயமாக உங்க தசாநாதனோ புத்திநாதனோ ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளோட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.